Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒருவரை உனக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று வந்தேன். இத்தனை நாள் உனக்கு செய்த அநியாயத்தை பற்றியும் நம்பிக்கை துரோகத்தை பற்றியும் உனக்கு வேண்டாதவைகளை செய்த உன் எதிரிகளை பற்றியும் உன் வேண்டாதவர்களை பற்றி தான் பேசிக்கொண்டிருந்தோம். இந்த மிகப்பெரிய கூட்டத்தில் நீ வாழ வேண்டும் என்று ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் உன்னை பார்த்து கொண்டு நீ இத்தனை வேதனைகளை அனுபவிப்பதை கவனித்து கொண்டு இருக்கும் அந்த நபர் உன்னை சந்திக்க வேண்டும், உன்னிடம் பேச வேண்டும் என்று பல நாட்களாக காத்தும் இருக்கிறார். பலரும் இங்கே உன்னை பார்த்து துடித்து கொண்டு இருப்பது உன்னை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. ஆனால் இந்த நபர் உன்னை பார்க்க நினைப்பது உன்னை வாழ வைக்க வேண்டும், உனக்கு உதவி செய்ய வேண்டும், உன்னிடம் இருக்கும் கவலைகள் எல்லாம் தூர எறிய வேண்டும் என்பதற்காகவே உன்னிடம் பேச வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார். வாழ வேண்டாம் என்று நினைப்பவர்கள் மத்தியில் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பது எத்தனை பெரிய அற்புதமான ஒன்று. எல்லோருக்கும் இது போல நல்ல உள்ளம் படைத்தவர்கள் கிடைப்பது அரிது. உனக்கு கிடைத்து இருக்கிறது. நாளை நான் அந்த நபரை உன்னை தேடி வர வைக்கலாம் என்று முடிவு எடுத்திருக்கிறேன். அந்த முடிவு உன்னிடத்தில் சொல்லத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். நாளை அந்த உறவு உன்னை தேடி வரும். உன்னிடம் என் கவலை கஷ்டம் என்று பார்த்து உனக்கு உதவி செய்ய காத்திருக்கும் அந்த உறவை நீ தவறவிட்டால் பின்பு வருத்தம்தான் படுவாய். அந்த உறவு உன்னை தேடி வரும்பொழுது அந்த உறவை நீ அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய வார்த்தையாக இருக்கிறது. இப்பொழுது நல்ல எண்ணத்தோடு உதவி செய்ய தேடி வரும் அந்த உறவை நீ அவமதித்து விடக்கூடாது என்ற காரணம்தான் நான் இப்பொழுது உன்னிடம் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். நல்லது நடக்கப் போவது என்றாலே தடுப்பதற்கு 1000 பேர் இருப்பார்கள். குறை கூறிக்கொண்டே இருக்கத்தான் இங்கே ஆள் இருக்குமே ஒழிய உன்னை பாராட்டுவதற்கோ உன்னை தூக்கிவிடவோ இங்கு யாருமே இருக்க மாட்டார்கள். ஆக மொத்தத்தில் அவர்களால் நீ வாழலாம், அவர்களுக்குமே நீ வாழக்கூடாது. நீ உயர வேண்டும் என்று நினைத்தால் தலையில் கொட்டி கொட்டி உன்னை தாழ்த்தத்தான் நினைப்பார்களே ஒழிய கை தூக்கி உன்னை உயர்த்துவதற்கு இங்கு ஆள் இல்லை. நாளை வரும் நபரும் நீ இழந்துவிடக் கூடாது என்று தான் வந்தேன். இந்த ஒரு நபர் உனக்கு செய்யும் உதவி உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும், மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும்.
நல்ல மனதோடு செய்ய வரும் இந்த உறவை நீ ஏற்றுக்கொள். நல்ல முறையில் உன் வாழ்க்கையை வாழ நல்ல மனிதர் எவரேனும் ஒருவர் இருந்தால் போதும். 1000 பேர் கெட்டவர்கள் சுத்தி இருப்பார். பார்ப்பினும் நல்லவர் ஒருவர் உன்னோடு இருந்தால் உன் வாழ்க்கை வளமாகும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.